Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ உங்களுக்காக ஒரு சூப்பரான stone sarees collections வந்து கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸில் வந்திருக்குங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸில் வந்திருக்கு. இப்போ ஒரிஜினல் ப்ரைஸ், அதாவது சிங்கிள் சாரியாக விற்கும்போது 850, நம்ம வந்து 800 இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹோல்சேலாக எடுக்கும்போது ஒரு 5 சாரி மட்டும் எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 700 ரேஞ்சில் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஒரு சாரியோட ரேட்டு ஹோல்சேலாக ஒரு 5 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போதே வந்து உங்களுக்கு 700 ரேஞ்சில் வந்துடும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது 900 ரேஞ்சில் வரும். அது ஒரு இப்போ எல்லாமே கலந்து எடுக்கும்போது இதில் ஒரு சாரியும் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 சாரிக்கு மேலே எடுக்கும்போது இந்த ஒரு சாரி உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு 800 ரேஞ்சில் வந்துடும். ஸோ 100 ரூபாய் கிட்ட உங்களுக்கு லெஸ் ஆகிரும். ஸோ ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. ஃபுல்லாகவே வந்து நம்ம ஓப்பன் வீடியோவை பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுங்க. ஓகே, இப்போ இந்த நம்ம கலெக்ஷன்ஸை வந்து பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த அதாவது சிங்கிள் சாரி எடுக்கும்போது 900 சொன்னல, அந்த கலெக்ஷன்ஸை பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது பார்ட்டி வேர், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாட்டினில் வந்திருக்கு, அதாவது சாட்டின் லைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. சாரி பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சாரியாக எடுக்கும்போதே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு 900 ரேஞ்சு. அதுவே வந்து 5 சாரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போதே சரி உங்களுக்கு ஒரு சாரிக்கு 100 ரூபாய் கம்மியாகிரும். வெறும் 5 தாங்க ஹோல்சேலு, ரொம்பலாம் இல்லை. ஒரு வீட்டில் உள்ள ஒரு 4 பேர் சேர்ந்து எடுத்தாலே போதும், ஹோல்சேலாக வந்துடும் உங்களுக்கு. ஆனால் இந்த ரேட்டு வந்து உங்களுக்கு கடைகளில் கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. இது நம்ம மட்டும் தான் அந்த மாதிரியான ஆஃபர்லாம் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் போடுற எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு ஆஃபர் தான், ஏகப்பட்டது வெறும் ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பார்த்தோம்ல, அதில் இது ஒரு கலர், ப்ளூ கலர். இது நம்ம ஃபுல்லாக பார்க்க தேவையில்லை, லைட்டாக அப்படி மட்டும் பார்ப்போம். எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்கா? சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு அந்த ஏதோ கொஞ்சமாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் தான், அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க உங்களுக்கு, சும்மா வேற மாதிரி இருக்கும். அப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலரும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாரி பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வேற மாதிரி இருக்குங்க உண்மையிலேயே. ஸோ உங்களுக்கு நல்ல ப்ரைஸுமே கூட, ப்ரைஸ் தான் உங்களுக்கு அல்டிமேட்டாக வந்திருக்கு. ஸோ ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்காது, கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்லாக் பீசஸ் தான். இதில் உங்களுக்கு எம்ஆர்பி இருக்குது, அதை நான் பிக்க போகிறதில்ல. சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது வந்து உங்களுக்கு 800 ரேஞ்ச். ஆனால் இதில் வந்து எம்ஆர்பி வந்து 800. ஓகேங்களா? நம்ம வந்து உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்தே கம்மி பண்ணி தான் நம்ம தர்றோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் 700ங்க, 5 சாரி தான். இதில் ஒரு 5 சாரி எடுங்க, இதில் ஒன்று எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்க அப்படின்னாலே இது உங்களுக்கு ஹோல்சேலாக வந்துடும். இல்லை சிங்கிளாக எடுக்கிறேன்னா சிங்கிளாக எடுங்க, அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் வந்து முந்திக்கோங்க, ஏன்னா வந்து ஹோல்சேல் வாங்குற வரைக்கும் கூட இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக போயிடும். சாரி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சும்மா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் தான், அப்படியே அள்ளி தெளிச்சிருப்பாங்க. இதில் நிறைய இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலாக இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு ஒரு மாடல் ஃபுல்லாக காமிச்சிடுறேன். இது வந்து கேட்லாக். ஸோ இது 2, இதில் வர்ற ஒவ்வொரு மாடலையுமே தனித்தனியாகவே நான் காமிச்சிடறேன். ஏன்னா எல்லாம் ஒரு 3 மாடல் இதில் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாடல் தான் இதை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ரெட் கலர் பார்த்தோமா, அதில் வந்து இது ப்ளூ கலர். ப்ளவுஸ் வந்து அதே மாதிரியே ப்ளூ கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஃபுல்லாக வந்துடும். ஏன்னா வந்து புதுசில் எல்லாத்துலேயும் இந்த பேப்பர் இருக்க தான் செய்யும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது 2, அப்புறம் இதில் வந்து இந்த ஒன்று இருக்குது, 3, அந்த ஒன்று க்ரீன் ஒன்று இருக்குது, அது 4. ஸோ இது கேட்லாக். சார் இது மாதிரி தனித்துவமாக இருக்கும், பங்கமாக இருக்குங்க உண்மையிலேயே. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோவும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஆனால் என்ன கேட்டால் இந்த வீடியோவை இப்படி பார்க்குறது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து இந்த ஃபோட்டோவில் கூட ஸ்டோன் கூட அதிகமாக தெரியாது. ஒரு சில நேரங்கள் வந்து அது கரெக்டாக தெரியறதில்லை. ஆனால் இப்படி பார்க்கும்போது இப்படி எடுத்து போடும்போதே உங்களுக்கு அது மின்னும். அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு வீடியோ தான் என்றைக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து பாருங்கள் இந்த க்ரீன் கலர். ஸோ நம்ம பார்த்ததில் 4வது கலர். ஒரு செட்டுக்கு 4 கலர் வரும். ஒரு சிலது வந்து இங்கேயே வந்து வாங்கிட்டாங்க லோக்கல்லையே. என்னை பார்த்துட்டு சொந்த பந்தமாக வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. எல்லாத்தையும் இல்லை, 1-2 மாடல் போயிடுச்சு. இது வந்து நான் யூடியூப்பில் அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து யாருக்குமே காட்டாமல் ஒதுக்கி வச்சுருந்தது. ஸோ அதனால தான் இப்போ இதையுமே காட்ட முடிஞ்சுது. இல்லைன்னா இதுவுமே கண்டிப்பாக போயிருக்கும். ஏன்னா வந்து லோக்கல் எல்லாருமே வந்து கடையில் போய் பை பண்ணுறவங்க தான். அங்கே பார்த்துட்டே வந்துட்டு இது என்ன இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காகவே வந்து நம்மக்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக அதிகமாக எடுப்பாங்க. அதனாலே வந்து லோக்கலில் நல்லா எனக்கு போகும். என்ன ஒரு கடை மட்டும் போட்டோம் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நமக்கு பட்ஜெட் அந்த அளவுக்குலாம் இல்லை. அதனால தான் வந்து ஜஸ்ட் வீட்டிலே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ஆன்லைன் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடையெல்லாம் போட்டால் உண்மையிலேயே வந்து எங்கள் ஊரில் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிடுவேன். அந்தளவுக்கு வந்து நம்மக்கிட்ட நம்மளால வந்து இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸாக எடுக்க முடியும். எனக்கு தெரியும் எந்த கலெக்ஷன்ஸ் அதிகமாக விரும்புவாங்க அப்படின்றது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் எப்போதுமே நான் எடுப்பேன். இது பாருங்க, அடுத்த கேட்டலாக். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜப்பான் பியூட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த மாதிரியான மாடல்லாம் வந்துருந்துச்சு. அதில் வந்து ஒரு ஸ்டோனாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதாங்க அந்த மாடல். வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க ஒவ்வொரு சாரியுமே பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, green colour. Okay, green colour செம்மையாக இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் கிரே கலர்.
இதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் வந்து ரன்னிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. புதுசாக வந்து பல்லு சைடு ஏதாவது ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்காம, இது அதாவது முகப்பு இந்த மாதிரிலாம் வரும்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஃபுல்லாக வந்து ரன்னிங்லேயே தான் வருது. சரி, ஓகே. இது ரெண்டாவது மாடல் பார்த்துட்டோம். மூணாவதாக வந்து இந்த மாடல் பார்ப்போம். இந்த கலர்ஸ் அதிகமாகவே இருக்கு. இதில் கிட்டத்தட்ட 5 கலர் கிட்ட வருது. இது வந்து அடிஷ்னலாக வர்றது. இது சாரி, இது இதில் 5 கலரு, இது வந்து அடிஷ்னல். ஸோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதே பார்த்துருவோம். இது கேட்லாக். ஒரு நிமிஷம், எல்லாத்தையும் முதல்ல இதை எடுத்துருவோம். ஓகே, இப்போ இதை பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு பிடிக்கும். மாடல் இல்லாதது தாங்க கூரை. இதில் மாடல் இருந்துருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் மாடல் இல்லை. நம்மள்கிட்ட இந்த ஒரே ஒரு கலர் யதார்த்தமாக பார்த்தா இருந்தது. சரி சரி, ஓகே, இதை நம்ம அப்டேட் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் இதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சூப்பராக இருக்கா? ஓகே, இது முடிஞ்சிச்சு. இது ஒன்றே ஒன்று தான். அப்புறம் இந்த கலர், அதாவது பார்க்குறதுக்கு பலூன் மாதிரி இருக்கும், ஆனால் லீஃப் டிசைன் தான். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவும் லீஃப் டிசைன் தான், ஆனால் பார்க்குறதுக்கு கலர் அருமையாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட 5 கலர் வருது. 5மே சூப்பராக இருக்கும். ஓகே, பாருங்கள், நல்லா இருக்கா? ஒன்று. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2. இது வந்து க்ரீன் கலர். ஃபஸ்ட்டு உள்ளது வந்து இந்த மரூன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் மாதிரி, ஒரு டார்க் பிங்க் இந்த மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் லைன் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எல்லோ கலரு, இது ஃபுல்லாக உங்களுக்கு க்ரீன் கலர் வந்துடும். சூப்பராக இருக்கும். பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஓப்பன் பண்ணால் ஓகே. ஓகேவா? சூப்பராக இருக்கா? அப்புறம் இது ஒரு கலர், இதுக்கான கேட்லாக். இது வந்து உங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும், ஒரு லைட் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மரூன் கலர் மாதிரி உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்குங்க இது எல்லாமே பார்க்குறதுக்கு. அப்புறம் இதை பாருங்க, உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் ப்ளூ கலர் மாதிரி இருக்கும். இது ஸ்கை ப்ளூ மாதிரி வரும். ஓகேங்களா? ஸ்கை ப்ளூவில் கொஞ்சம் ராயல் ப்ளூ மாதிரி இருக்கும். ஆனால் பேக்ரவுண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பிளாக் கலர் தான். ஓகேங்களா? அட்டகாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் க்ரீன் மாதிரி. ஒரு நிமிஷம், கரெக்டாக ஓப்பன் பண்ணுறதும் சிரமமாக தாங்க இருக்கு. கலர் பாருங்க, சூப்பராக இருக்கா? இது கொஞ்சம் லைட் க்ரீன் மாதிரி, ஸ்கை ப்ளூ மாதிரியும் தெரியுது, ஆனால் க்ரீன் மாதிரியும் தெரியுது. நல்லா தான் இருக்குது. இது எக்ஸாக்டாக ஏதோ ஒரு கலர் நேம் சொல்லுவாங்க, சரியாக தெரியல. ஓகே, இதான் வந்து இருக்கிற ஃபுல் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிட்டேன். ரேட் எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ரொம்பவே சூப்பரான ப்ரைஸ் தான், மிஸ் பண்ணாதீங்க, பார்த்த உடனே எடுத்துக்கோங்க.